இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் இருபத்தி ஐந்து. யார் ஒருத்தர் தன்னையே அன்புள்ளவனா காதலிச்சு ஒரு வாழ்க்கைய வாழ்றாங்களோ அவங்களுக்கு மனசளவுல கூட சின்னதா கெட்ட எண்ணம் தோன்றாது, தோன்றக்கூடாது. பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. சார்லஸ் வாசலில் நின்று போய் வரும் அனைத்து வாகனங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தார். சர்வா சொன்ன விஷயத்தை இன்னும் அவனால் ஜீரணிக்க இயலவில்லை. சித்தார்த் எப்போதும் வரும் நேரம் கடந்ததில் இருந்து சார்லஸுக்கு நெருப்பு மேல் நிற்பது போல அவ்வளவு தகிப்பாக இருந்தது. ஸ்மிருதி சாதாரணமாகவே இருந்தாலும் அவருக்கும் உள்ளுக்குள் ஏன் இந்த தாமதம் என்ற கேள்வி எழாமல் இல்லை. ஏற்கனவே சர்வா ஏதோ சொல்லி சென்றதில் இருந்து சார்லஸ் அவர்களை விட்டு நகராமல் காவல் காத்து வருகின்றார். அன்பாகவே எங்க போறீங்க, எப்போ வருவீங்க என்று கேட்டாலும் அதில் துளிர்த்த பயம் அவள் கண்களுக்கு புலப்படாமல் இல்லை. சித்தார்த்தின் கார் கேட்டை நெருங்கியதும் பரபரப்புடன் விரைந்த சார்லஸ், அப்பா ஒன்னும் இல்லையே என்று கவலையோடு வினவினான். இல்ல கண்ணா, I'm all right. ஒரு ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டு வர நேரமாச்சு. சொல்லாததுக்கு சாரி. என்னால நீ கண்டிப்பா டென்ஷன் ஆயிருப்ப என்று அவனை தன்னோடு அணைத்து கொண்டான் சித்தார்த். பரவாயில்லப்பா, உள்ள வாங்க என்று அழைத்து சென்றான் சார்லஸ். மூவரும் உணவருந்திவிட்டு இரவு படுக்கைக்கு செல்ல சித்தார்த்தின் முகத்தையே கவனித்துக் கொண்டிருந்தாள் ஸ்மிருதி. என்னாச்சு சித்து, ஏன் முகம் யோசனையாவே இருக்கு? நீங்க சார்லஸ் கூட ஜோக் அடிச்சாலும் அதெல்லாம் நீங்க நீங்களா இல்லைன்னு எனக்கு காட்டுது. எதுனாலும் சொல்லுங்க சித்து என்று அவன் தோளில் தலை சாய்ந்தாள். ஒன்னும் இல்ல ஸ்மி, சும்மா எந்த சிந்தனையும் இல்லாத சிந்தனை என்று மெல்லிய புன்னகையை உதர்த்தான். சித்து, இது என்ன பதில்? என்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை சித்து என்று அவனுக்கு நேர் எதிரே வந்து நின்றாள். ஆழ்ந்த சில மூச்சுகளுக்கு பின், நான் சிலர் கூட பேசணும் சுமி, எனக்கு நிறைய குழப்பம் இருக்கு. பேசி தெளிவான பின்னால உன்கிட்ட சொல்றேன். நானும் குழம்பி உன்னையும் குழப்ப விரும்பல என்று சொல்லிவிட்டு கண்களை கைகளை கொண்டு மறைத்து படுத்து கொண்டான் சித்தார்த். ஸ்மிருதிக்கு நொடியில் மனம் பாரமானது. அவள் என்று சர்வாவும் ஹர்ஷியும் காதலிப்பதை பற்றி சித்தார்த்திடம் சொல்ல நினைத்திருந்தாள். ஆனால் அவன் முகம் யோசனையை பிரதிபலிக்கவே கேள்விகளை தொடுத்தாள்.
ஆனால் பதில் வராது வெறும் சமாதானங்கள் மட்டும் ஸ்மிருதியை திருப்திப்படுத்தவில்லை. இத்தனை ஆண்டுகளில் சித்தார்த் இப்படி பேசியதோ நடந்து கொண்டதோ இல்லை என்பதால் இன்றைய நடவடிக்கை அவளை வெகுவாக பாதித்து விட்டது. அவளும் அவனுக்கு அருகில் படுத்து கொண்டாள். ஆனால் மனம்தான் எங்கோ பறந்து கொண்டிருந்தது. சர்வாதான் அவளின் உயிர் மூச்சு. அவளுக்கு சமீப காலமாக பல கனவுகள் வேறு அவளை பயமுறுத்தி கொண்டிருக்க, சர்வாவும் உடன் இல்லாத தருணத்தில் சித்தார்த்தின் இந்த செயல் அவளை மனதளவில் உடைத்துவிட்டது. அவன் அவள் மேல் உள்ள அன்பினால் தான் சொல்கிறான் என்று புரிந்தாலும் அதை ஏற்கும் அளவுக்கு மனதில் திடம் அவளிடம் இல்லாமல் போனது. சித்தார்த் இரவில் அவள் உறங்கும் வரை காத்திருந்தவன் அவள் உறங்கியதும் தன் செல்போனை எடுத்துக்கொண்டு மாடிக்கு விரைந்தான். அவன் மனதில் சுஷாந்த் தான் தவறவிட்ட பிள்ளையாகத்தான் இருக்கும் என்று தோன்றினாலும் அதற்கான சாத்திய கூறுகளோடு இத்தனை ஆண்டுகளாக அவனை வளர்த்தவரின் மீதுள்ள அன்பும் அவனுக்கு உண்மை தெரிய வரும்போது அவர் மனம் எவ்வாறு உடையும் என்பதையும் யோசித்தான். அதனால் சுஷாந்துக்கு சொல்வதா இல்லையா என்பதை சுக்லாவிடம் பேசிவிட்டு முடிவெடுக்க நினைத்தான் சித்தார்த். சுக்லாவை அந்த இரவு நேரத்தில் அழைத்து பேச தயக்கமாக இருந்தாலும் தான் சொல்லாமல் வேறு யார் மூலமாவது சுஷாந்த் உண்மையை அறிந்து அது சுக்லாவின் காதை அடைந்தால் அவருக்கு வலி அதிகமாக இருக்கும் என்று ஒரு தந்தையின் இடத்தில் இருந்து யோசித்தான். செல்போன் மணி அடிக்க தூக்கம் கலைந்து எழுந்த சுக்லாவுக்கு இந்த நேரத்தில் யார் என்ற குழப்பம் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. சுக்லா ஹியர் என்று சொன்னதும், நான் சித்தார்த், சென்னையிலிருந்து பேசுறேன், ஷாமலன் ஃப்ரெண்ட் என்று அறிமுகம் செய்து கொண்டான் சித்தார்த். தன் நண்பனின் நண்பன் தனக்கும் நண்பன் என்ற ரீதியில் அளவலாவி பேசினார் சுக்லா. பரஸ்பர விசாரிப்புகளுக்கு பிறகு சித்தார்த் சிறிய மௌனத்திற்கு பின், நான் இப்போ பேச போற விஷயம் ரொம்ப பெருசு. எனக்கு தெரியும் இத நான் போன்ல பேசக்கூடாதுன்னு. ஆனா இன்னைக்கு சூழல்ல நான் வெளியில வந்து உங்களை பார்த்து பேச முடியாது. பகல்ல ஃபோன் பண்ணினாலும் அது இவ்ளோ அமைதியா பேச முடியுமான்னு தெரியல. அதான் உங்களை தொந்தரவு செஞ்சுட்டேன் என்று ஆரம்பத்திலேயே மன்னிப்பு வேண்டினார். பரவாயில்ல சித்தார்த், சொல்லுங்க என்று சுக்லா ஊக்கினார். சுஷாந்த் சுஷாந்த பத்தி பேசணும். இப்போவே சொல்லிடுறேன். நான் பேசுற விஷயம் உங்களுக்கு எவ்ளோ கோபத்தையும் வருத்தத்தையும் கொடுத்தாலும் முழுசா நான் சொல்றத கேட்காம போனை நீங்க வைக்க கூடாது, சரியா? இல்லனா அந்த மனநிலைக்கு வந்த பின்னாடி கூப்பிடுங்க, நாம பேசுவோம் என்று அவர் யோசிக்க அவகாசம் கொடுத்தார்.
இல்ல சித்தார்த், I'm fine என்று சொன்னதும் சுஷாந்த நான் இன்னைக்கு தான் முதல் முறையா பார்த்தேன். ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா அவன் அப்படியே என் ஃப்ரெண்ட் கணேஷ் மாதிரி இருக்கான். இது சகஜம்னு நான் நினைச்சாலும் சுஷாந்த் பேசின எதுவும் எனக்கு அப்படிப்பட்ட எண்ணத்தை நிலைக்க விடல. அவன் சென்னையில பிறந்தத நீங்க மறைச்சிருக்கீங்க என்று ஆரம்பித்தவன் இன்றைய நிகழ்வுகளை சொல்லி முடித்ததும் சுக்லா நெஞ்சை நீவியபடி, சித்தார்த், என் பையன்கிட்ட சொல்லிட்டீங்களா? அவன் உங்க ஃப்ரெண்டு பையன்தானா என்று தவிப்போடு கேட்டார். அவரின் உணர்வுகள் புரிந்த சித்தார்த், சுக்லா, உங்க பையன் எப்பவும் உங்க பையன்தான். ஆனா அவனை முதல் முதல்ல கையில ஏந்துனது நான் தான் என்று சொன்னதும் புரியாமல் திகைத்த சுக்லாவுக்கு நிதானமாக தங்கள் வாழ்வின் பக்கங்களை புரட்டி காட்டிக் கொண்டிருந்தான் சித்தார்த். மயக்கம் தெளிந்த ஹர்ஷிக்கு அவள் எங்கே இருக்கிறாள் என்று புரிய சில நிமிடங்கள் தேவைப்பட்டது. எழுந்து அமர்ந்தவள் அதித்தி அவளுக்கு அருகில் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் யோசனையோடு முகம் சுருக்க, ஏமா நீ பாட்டுக்கு சினிமால வர மாதிரி நான் எங்க இருக்கேன் எப்படி வந்தேன்னு கேட்டு வைக்காத என்று சிரித்தாள். அதித்தியை சட்டென்று ஒரு அடி வைத்த ஹர்ஷி, பிசாசு, எனக்கு நிஜமாவே தெரியலடி, நான் எப்படி இங்க வந்தேன் என்று கேட்டதும் அதித்தி அவளின் கரத்தை பிடித்து கொண்டு நடந்தவைகளை விளக்கினாள். என் தப்புதான். அன்னைக்கு சென்னையில என்கிட்ட அவன் வம்பு வளர்க்கும் போதே நான் கவனமா இருந்திருக்கணும். ஆனா யாரோ ரேண்டமா வம்பு பண்றாங்கன்னு விட்டுட்டேன். சர்வாவை வச்சு இதை நான் யோசிக்கலாம், ஆனா இனிமே யோசிக்கணும், கவனமா இருக்கணும் என்று சொல்லி சாய்ந்து அமர்ந்தாள். அதித்தி சர்வாவுக்கு தகவல் கொடுத்ததும் அவளின் எண்ணுக்கு அழைத்தான். இருவரும் பேச அந்த நொடி எதுவும் தோன்றியிருக்கவில்லை. மௌனம். ஒரு நீண்ட மௌனத்திற்கு பிறகு, நாளைக்கு நேர்ல பார்க்கலாம், கவனம் என்று இருவரும் ஒரே மாதிரி பேசிக்கொண்டனர். ஒருவரின் வார்த்தைகள் மேல் மற்றவரின் வார்த்தை பொருந்தி வர ஹர்ஷி முகத்தில் புன்னகை குடிபுகுந்தது. சர்வா தன் தலைமுடியை கோதியபடி அவன் அறையில் சரிந்து படுத்தாள். அவள் குரல் கேட்ட பின்புதான் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. சிவா அவனிடம் பேசியது முதலே குழப்பம், பயம், தவிப்பு என்று முடிந்தவரை எதிர்மறை எண்ணங்கள் எழுந்துவிட்டதால் இப்போது பிறந்த நிம்மதி அதையெல்லாம் அடித்து வீழ்த்தி மனதில் இருந்து துடைத்து எரிந்துவிட்டது. அவன் முகத்தில் நிம்மதி பரவியதும் அவன் மூளை தெளிவாக சிந்திக்க ஆரம்பித்தது. சிவாவுக்கும் அவனுக்கும் சொல்லிக் கொள்ளும்படி பகைமை எதுவும் இல்லை. இந்த தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்தையும் அவன் விளைவிக்க ஒரே காரணம் பொறாமைதான். ஒருவேளை அவனை ஒலிம்பிக்ஸில் கலந்து கொள்ள முடியாதபடி கோர்ட்டில் மனு போட்டிருப்பதால் தான் அவன் இவ்வளவு வெஞ்சினம் கொண்டானோ என்றும் அவன் சிந்தனை விரிந்தது.
தனக்கு இருக்கும் தொடர்புகள் மூலம் அதை வாபஸ் வாங்க செய்துவிட்டால் அவன் ஒலிம்பிக்ஸில் கலந்து கொள்ளலாம். அவன் பகைமையும் குறையும் என்று நினைத்தான் சர்வா. ஆனால் உலகம் அப்படிப்பட்டதல்லவே. விரும்பி நாம் அளிக்கும் பரிசு பொருட்கள் யாவும் இங்கு அதற்கான மதிப்பை பெறுவதில்லை. முயன்று ஈட்டியவை மட்டுமே அதன் தரமும் மதிப்பும் அறிந்து செயல்படுகிறது என்று சர்வா மறந்திருந்தான். நல்லவனுக்கு எண்ணம் என்றும் நல்லதாகவே இருக்கும் அல்லவா? சர்வாவின் இந்த செயல் சிவாவின் வெறியை இன்னும் தூண்டிவிடும் என்று உணராது போனான் அவன். மறுநாள் காலை ஹர்ஷியை சந்திக்க அவன் உணவகம் ஒன்றில் காத்திருக்க ஹர்ஷி நிதானமாக நடந்து உள்ளே வந்தாள். அவளின் தோற்றமும் முகத்தில் இருந்த நிறைவும் சர்வாவை கண்டதும் அவள் மலர்ந்த விதமும் அவனுக்கு கண்களுக்கு விருந்தாக இருந்தது. மனதில் அவளை தேக்கி வைத்துக் கொண்டான். அவனுக்கு நன்றாக தெரியும், ஒலிம்பிக் சென்று வரும் வரை அவளை பிரிந்திருப்பது அவ்வளவு எளிதல்ல என்று. ஆனாலும் அவளின் படிப்பு அவனின் லட்சியமும் கண் முன்னே விரிய அவளை அன்பு நிறைந்த கண்களுடன் நோக்கினான். என்ன சர்வா, அப்படியே பார்வையிலேயே என்ன உள்ள இழுத்து பூட்டி வச்சிடுவீங்க போல. சிரித்த சர்வா, நீ சொன்ன மூணு மாசம் முடிஞ்சு போச்சு. இந்த மூணு மாசத்துல என் மனசுல துளி மாற்றம் இல்ல. நீ மட்டும்தான் இருக்க மனசு முழுக்க. இப்போ என்ன சொல்றா என்று கேள்வி அவளிடம் கேட்டுவிட்டு பதிலுக்காக காத்திருக்க, நானும் உன்னதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மாற்றம் இல்ல ஆனா என்று இழுத்தவள், மிஸ்ஸஸ் சர்வாவா மாற வருஷங்களாகும், பரவாயில்லையா? ஏன்னா நான் சர்ஜனுக்கு மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணணும் என்று கூறியவள் அவன் முகத்தை ஆராய்ந்தாள். நீ வாழ்க்கை முழுக்க கூட படி ஹர்ஷி, ஆனா எம்பிபிஎஸ் முடிச்சதும் கல்யாணம் பண்ணிட்டு ஹர்ஷினி சர்வேஸ்வரனா என்ன வேணா பண்ணு, ஓகே என்று அவள் கன்னத்தில் ஆள்காட்டி விரலால் தட்டினான். திருமணம் என்றதும் ஹர்ஷிக்கு உள்ளே என்ன எண்ணம் தோன்றியதோ. ஒரே ஒரு கண்டிஷன் தான் சர்வா, எந்த சூழ்நிலையிலையும் என்கிட்ட உன் ஆண் அப்படிங்கிற திமிர காட்ட நினைக்க கூடாது. அதாவது எந்த பிசிக்கல் அப்யூஸும் எந்த சூழ்நிலையிலையும் வரக்கூடாது. நான் அதை ஒத்துக்க மாட்டேன் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டு சிரித்தாள். ஒரு லவ் ப்ரப்போசலை இவ்ளோ மொக்கைய யாரும் ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க குல்ஃபி என்று அவள் மூக்கை பிடித்து ஆட்டினான். ஏய் என்று அவன் கையை தட்டிவிட்டவளை கண்டு சிரித்தவன், இதெல்லாம் பிசிக்கல் அபியூஸ்ல வராது குல்ஃபி என்று மீண்டும் மூக்கில் கை வைக்க வேகமாக தட்டிவிட்டவள், சும்மா இரு சர்வா என்று சினுங்கிவிட்டு முதல் நாள் நினைவில் சற்று கடினமான குரலில், கவனமா இரு சர்வா, அவனை குறைச்சி எடை போடாத என்று அவன் கைகளோடு தன் கைகளை இணைத்து கொண்டாள்.
எதிரெதிர் இருக்கையில் அமர்ந்து இணைந்திருந்த கரங்களுக்கு இடையில் இருவருக்கும் அவன் ஆர்டர் செய்த சிறிய இதய வடிவ கேக் துண்டு இருந்தது. இணைந்த இதயங்களோடு இணைந்த கரங்களும் அங்கே இதமாக தன் காதலை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தது. தன்னைத்தான் காதலாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினை பாழ். குறள் இருநூத்தி ஒன்பது. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.